Hello friends, welcome to மேட்டூர்பொண்ணு. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பெருந்துறையில் வந்து ஒரு கண்காட்சி ஆட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு பொருட்கள் இது மாதிரி நிறைய வாங்குறதுக்கு போட்டிருக்காங்க. அதுதான் நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுதான் பெருந்துறை அந்த ரவுண்டானா பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறதுக்கு. இங்கேருந்து பைக்கில் நாங்கள் பைக்கில் தான் போனோம். நான், எங்கள் ரெண்டு பொண்ணுங்க, அப்புறம் தம்பி வந்திருந்தான். அவங்க மூணு பேர், தம்பியும் பெரிய பாப்பாலும் வந்து பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அவங்க ஒரு பைக்கில் வராங்க, நாங்கள் மூணு பேர் ஒரு பைக்கில் போயிட்டுருக்கோம். இங்கே பெருந்துறையிலேருந்து சென்னிமலை போகிற ரோட்டில் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. அது என்ன பேர், ம அந்த மண்டபத்து பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. மஹால் அந்த இதில் தான் போட்டிருக்குறாங்க. செம்ம கிராண்டாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. யாரெல்லாம் பெருந்துறையில் இருக்கீங்க, யார் பார்த்து சுற்று வட்டாரத்தில் யாரெல்லாம் இருக்கீங்கன்னாலும் போய் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு. நாங்கள் போனது ஒரு ஆறு மணிக்கு ஆறரைக்காக இருக் ஆறரைக்காட்டம் இருக்கும். அப்படியே என்டரன் என்ட்ரன்ஸ் வந்து அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அப்படியே பார்த்தோன்னா அடே சாமி அப்படின்னு ஒரே ஆச்சரியமாக போச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஆயிடுச்சு, ரொம்ப குஷியாக இருந்துச்சு. போனோடனே போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த அந்த கரடி பொம்மை சூப்பராக கையை வச்சு ஆ ஓன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. அது உள்ளே நிறைய இருக்குது. நாங்கள் கொண்டு போய் பே கா பைக்கை வந்து பார்க்கிங்கில் விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக எத்தனை கூட்டம். சன் நாங்கள் வந்து சண்டே நாள் போனோம். சண்டே அன்னைக்கு போனதுனால செம்ம கூட்டம், செம்ம இது. அப்புறம் நாங்கள் கொண்டு போய் பைக்கை வந்து பார்க்கிங்கில் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தூரியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போயுமே தூரியெல்லாம் எதுவும் ஆடலை, நாங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு வந்துட்டோம். இது என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம், பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டுருக்குறோம். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது ஒரு மாதிரி ஆ எப்படி பண்ணிகிட்ருக்கு பார்த்தீங்களா கையை. அது ஒரு மாதிரி சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அப்போ நிறைய பொம்மைங்க பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. ஒரிஜினல் மாதிரியே நிறைய இருந்துச்சு. இது தம்பி, நான், வீட்டுக்காரர், பெரிய பொண்ணு, நான், பாப்பா என்கிட்ட இருந்தா. நிறைய ஃபோட்டோ அது இதுன்னு நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து இந்த சைடு என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில். அங்கே வந்து பாருங்க அந்த முதலையா டைனோசர், அதுவும் ஒரு மாதிரி தலையை அசைச்சு அசைச்சு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம எப் எப்படி பார்க்கும், இந்த நேரில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் வாங்கிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே போய்ட்டு இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே என்ட்ரன்ஸில் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. நிறைய இந்த இடத்துல ஃபோட்டோலாம் எடுத்தாங்க, செமையாக இருந்துச்சு. இதெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி, இது வந்து போட்டில் இருக்கிற மாதிரியும் நிறைய எடுத்தாங்க. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பெருந்துறையில் இந்த சுற்றி ஈரோட்டில் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்களாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினலாகவே இருந்துச்சு.
இந்த ஒட்டகம் அந்த மேலே பாருங்கள், அந்த கேரளாவில் அந்த இது மாதிரி பண்ணுவாங்களா, அது ஒட்டகச்சிவிங்கி, அதெல்லாம் தலையை அசைச்சு அசைச்சு ஆட்டினது. அப்புறம் அந்த வௌவால், அப்புறம் என்னது நிறைய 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 எங்களுக்கெல்லாம் பார்க்க பார்க்க ஆச்சரியம், சாமி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நாங்களாம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படி திகச்சி போய் நின்றுட்டோம். என்ன தான் பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு கங்காரு. என் பிள்ளைங்கள பார்த்து அம்மா பாருங்கள் கங்காரு அப்படின்னாங்க என் பிள்ளைங்க. ஐயோ செம்ம சூப்பராக இருந்துச்சுன்ட்டு. பாருங்கள், அந்த சிங்கம் கூட அது ஒரிஜினலாக கத்துற மாதிரியே இருந்துச்சு. சிங்கம், காண்டாமிருகம், அந்த பாம்பு புத்துக்கண்ணு, அப்புறம் ஒரு இடத்துல வந்து ப ம மலைப்பாம்பு இருக்கிற மாதிரியே ஒரு இது இருந்துச்சு. செலந்தி, தே ஈ, அந்த கரடி குட்டி, அது வந்து இது என்னது கரடி தானே? ஆ கரடி, அதுவுமே ஒரிஜினலாக இருந்துச்சு. கையை அசைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதான் பார்த்தீங்களா எப்படி அசைக்குதுன்னு கையை அசைச்சிட்டு. அதெல்லாம் நான் நிஜமாலுமே இப்போ இது மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நினச்சேன் நான். கரடி அப்படின்ட்டு நிறைய. அப்புறம் நானே ஒரு வீடியோ என்னை ஃப்ரண்ட்டு கேமராவிலலாம் எடுத்து எவ்வளோ கிராண்டாக சும்மா முகத்தில் ஒரே சந்தோஷம். இதெல்லாம் பார்த்தது உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ எங்கள் சிங்கம் இது கூட பார்த்தீங்களா எப்படி சிங்கமா இல்லை புலி, அது கூட அப்படியே கா தலையை ஆட்டி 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 இது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த ஒரு படத்தில் அவதாருங்கிற படத்தில், இங்கிலீஷ் படத்தில் அந்த இது இருக்கும் இல்லைங்க, அது இந்த யானை பாரு, யானை எப்படி காதை அசைச்சிக்கிட்டு அது ஒரு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதான் அந்த இது அவதார் படத்தில் இருக்கிறது. அவன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல சரியா, அது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று இருக்கும், இது எடுத்துனா என்னமோ ஞாபகம் தெரியல. அப்புறம் ஒரு பழங்காலத்தில் வாழ்ந்த மனுஷனுங்களோட இது குடிசை வீடு, அவங்க மனுஷங்க, புள்ள பையன் புள்ள பையன் புள்ள புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க இப்படி தான் ம இருந்தாங்கன்ட்டு இப்போ போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய என்ட்ரன்ஸில் நிறைய கடைங்க, ஃபோட்டோ கடை, இந்த பாப்கார்ன் கடை, வளையல் கடை, வாட்ச் கடை, பேகு, இந்த பழங்கள் காய்கறிகள் விதைகள் கடை, அப்புறம் என்னது அல்வா, அப்புறம் அந்த கண்ணாடி பொம்மை கடை, அப்புறம் அந்த பீங்கான் ஜாடியெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பீங்கான் ஜாடி. அப்புறம் இதில் என்ன தெரியுமா கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் ஒரு சோளக்கருது டப்பா கேட்குறோம். சும்மா சோளக்கருதை வேக வச்சு அந்த சோளக்கருதை ஒரு சின்ன பாக்ஸ் டீ கப் இருக்குது பார்த்தீங்களா பிளாஸ்டிக்கில், அந்த டீ கப்பில் போட்டு கொடுக்குறாங்க.
அது சொல்கிறாங்க ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு ஐயோ சாமி சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. என்ன தெரியுமா சொல்லிட்டேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, நீங்கள் கிளம்பி வாங்க, நம்ம போய் க சந்தையில் மூணு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு மூணு மூணு கருது இருபது ரூபாய்க்கு விற்கும், அங்கே போய் வாங்கிக்கலாம், வாங்கி நானே வேக வச்சு அது மாதிரி போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதெல்லாமே செமையாக இருந்துச்சு. இதெல்லாம் இதுக்குள்ளே அது என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே இதெல்லாம் வந்தோம். உள்ளே வந்து ஆ தம்பியா எங்கள் வீட்டுக்காரரும் ஹாய் சொல்கிறேன். ஹாய். என் சின்ன பிள்ளைய ஹாய் சொல்ல சொன்னான், நான் சொல்ல மாட்டேன் போங்க அப்படின்ட்டா. நிறைய இருந்துச்சு. ஆனால் முக்கால்வாசி ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக இருந்தாங்க. நிறைய ஹிந்திக்காரங்க. தமிழ்காரங்களை பார்க்கணுன்னா ஆச்சரியம்தாங்க. ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக இருந்தாங்க. அப்புறம் இந்த போட் கோஸ்ட் ஹவுஸ்னு ஒரு இடத்துல போனோம். ஐயோ அந்த போஸ்டரை பார்த்தோன்னே பயம்னா பயமாகி போச்சு. அப்புறமா எங்கள் வீட்டுக்காரரும் தம்பியும் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு ரிட்டன் வரும்போது இவங்க வாட்ச் கடைக்கு போய் என்னமோ வாங்குறேன்ட்டு வாட்ச் கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு ஆ நான்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அப்புறமா அதே வழியில் ரிட்டன் கே வெளியில் வரும்போது லைட்டிங்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா அப்போ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்துட்டு வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சு சிக்கன் எடுத்திருந்தோம். சிக்கன் கிரேவி பண்ணி சாப்பிட்டு மதியம் தூங்கியாச்சு. நீங்கள் யாராவது நீங்கள் யாராவது ஈரோடு சைடு, சென்னிமலை சைடு இப்படி இங்கே அதுக்கு இந்த இப்படி இருக்கிற பக்கமாக இருக்கிறவங்க அப்படிலாம் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். பெருந்துறையில் நிறைய இருக்குது. நம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். குழந்தைங்க இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப என்ஜாயாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். என்ன கையில் எப்படியும் ஒரு ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா வேணும் கையில், அப்போ தான் பிள்ளைங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ இது வரைக்கும் பார்த்தா thank you, bye.